ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி எடிஷன் ப்ராசஸில் ஆரம்பித்த நிகழ்ச்சி கடைசியில் என்டர்டெயின் நம்ம சௌந்தர்யாவோட அல்டிமேட் சமையலோட செம்மையாக போச்சு. அதில் இன்றைக்கி அன்சிதா, மஞ்சரி, ராணவ், ஜாக்லின், விஷால், பவித்ரா, ஜெஃப்ரி இவங்க எல்லாம் நாமினேஷன் ஆகியிருக்காங்க. நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு எல்லோரும் நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம சௌந்தர்யாவின் கலெக்டாக காரக்குழம்பு தான் சொல்லணும். ஏம்மா பன்னெண்டு தக்காளி எடுத்து பன்னெண்டு பேருக்கு பன்னெண்டு தக்காளி இருக்குன்னு கேட்குறியாம்மா, கொஞ்சம் கூட நியாயம் வேண்டாமா? எல்லாத்தையும் காமெடியாக பண்ணுறேன் காமெடியாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதையும் காமெடியாக இதையும் காமெடி மாதிரி கேட்டு பிக் பாஸ் நீங்களும் கொடுமைப்படுத்திட்டீங்க. கொஞ்சமாக டிப்ஸாவது யாராச்சும் சொல்ல சொல்லியிருந்தா கூட அந்த பொண்ணு இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கும். டிப்ஸு கூட சொல்ல காட்டிட்டீங்க. படட்டும் அவஸ்தைன்னு சொல்லி அவஸ்தைப்பட வச்சிட்டிங்க. உண்மைக்கு செம்மையாக செம்ம காமெடி. அது வந்து நல்லா ரசிக்க முடியாத இருந்தது அந்த காமெடி வந்து. மற்றதெல்லாம் கொஞ்சம் வெறுக்க முடியாக இருக்கும் சில நேரங்களில், ரசிக்க முடியாது இருந்தது. இதில் நம்ம அவர் ராயன் அவர்கள் சும்மா சொல்லிகிட்டு இருந்தது தான் ரொம்ப கடுப்பாக இருந்தது. மற்றபடி எல்லாம் ரசிக்க முடியாத இருந்தது. ஒரு மனுஷனுக்கு மோ வெங்காயம் வெட்டும் போதில் இது வர்றது கரெக்டு தான். அதை வந்து அப்படியே சொல்லிகிட்டே இருந்தது. அதுதான் கொஞ்சம் அருவருப்பாக இருந்தது. மற்றபடி muthukumar அவர்கள் பண்ணார் பாருங்க. muthukumar muthukumar அவர்கள் பண்ணார் பாருங்க. ஐயோ செம்மையா தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஐயாப்பா படுவாய், கொஞ்சம் பொய் சொல்லலாம், பிறந்த பொய் சொல்லுப்பா அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீபக்கு பரவாயில்லம்மா சாப்பிட்லாமான்ட்டு போயிட்டார். ஆனால் காமெடி நல்லா என்டர்டெயினாக இருந்துச்சு. புளியை கொல்லியை கொட்டி சர்க்கரையை கொட்டி, சர்க்கரை போடுவாங்க சில காரக்குழம்புல சர்க்கரைலாம் போடுவாங்க. சுவைக்காக இது வெல்லம் சேர்ப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சேர்க்கலாம். ஆனால் நம்ம சௌந்தர்யா பண்ணது தாங்க பெருசு. உண்மைக்கு அவ அவங்க வீட்டில் செஞ்சு கொடுத்து யார் யார் சாப்பிட்டு என்னென்ன ஆக போகிறாங்கன்னு அது ஒரு வீடியோ போட்டாங்க, நல்லா ஓகே மக்களே, அப்புறம் என்டர்டெயினாக போனதில் கடைசியில் வேறு யாரை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று பெருசானா இது ஒன்று தான் போட்டாங்க. அவங்களுக்கே வேறு கண்டென்ட் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதனால இதையே ஃபுல்லாக ஓட்டிட்டாங்க. ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் யார் அவங்க உறவினர்களை அனுப்புகிற மாதிரி இருக்கும் போல், ஃப்ரீ ஸ்டாக்ஸ் உறவினர்களை அனுப்புகிற மாதிரி இருக்கும் போல், அதுக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் எமோஷனாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. muthukumar நடிகை muthukumar சொல்லிகிட்டு இருந்தார். அப்புறம் நடிகர் திலகம் ஜாக்லின், ஜால்ரா ஜாக்லின் அவர்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும், இவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும்னு. பார்க்கலாம் அந்த வாரம் எப்படி அது போகுதுன்னு.
நல்லா தான் நேற்று எபிசோடு பார்க்கணுன்னா நல்லா தான் இருந்துச்சு. நல்லா கா கா இவ்வளோ நாள் இருந்த அந்த பரபரப்பு டென்ஷன் இல்லாமல் காமெடியாக இருந்துச்சு. அது வரைக்கும் என்ன சொல்ல, ஒரு காமெடி படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இவ்வளோ நாளாக ஒரே சீரியஸாக போட்டு திட்டு திட்டுன்னு நம்ம அவர் பேர் என்னங்க, தர்மத்தின் தலைவன் விஜய் சேதுபதி ரெண்டு நாளாக ஓட்டினார் உங்க ஓட்டு கடவுளே. அந்த மாதிரி எபிசோடு தயவு செஞ்சு ஒரு குறைச்சி போடுங்கப்பா. வேணா ஒரு அரை மணி நேரம் மட்டும் போட்டுக்குங்க. அவர் பேசுகிறதெல்லாம் நல்லாயிருக்கும். நேற்று மாதிரி போட்டால் கூட பரவாயில்ல. ஏற்கனவே சண்டை போட்டது கூட நல்லா தான் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க இப்படி சண்டை போடுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க நீங்கள் நம்ம யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் பண்ண ஆங்கரிங்கை வந்து தயவு செஞ்சு குறைச்சிக்குங்க விஜய் டிவி அவர்களே. அவர் பண்ணுற ஆங்கரிங்கை கொஞ்சம் குறைச்சி கம்மியாக குறைஞ்ச நேரம் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த ப பசங்க பண்ணுற என்டர்டெய்னர் அதிகமாகிக்குங்க, அதே நல்லாயிருக்குன்னு தோணுது. அவர் பண்ணுறது ஆங்கரிங்னு அவர் தான் பெருமையாக பேசிக்கணும். அதை ஜால்ரா அடிக்கிறவங்கன்னா யார் வேணாலும் சொல்லிக்கலாம். உண்மைக்கும் ரொம்ப மொக்கையாக போகுது அவர் பண்ணுறது. எந்த விஷயத்த பேசணும் எந்த விஷயத்த பேசணும்னு பேச மாட்டேன்றாரு. அதனால் நேற்று நல்ல என்டர்டெய்னர். போன வாரம் ஃபுல்லாக இருந்த ஃபைட் சீனு, எமோஷன் சீனு, அப்புறம் நேற்று காமெடி சீனு செமையாக இருந்து நேற்று பிக் பாஸ்ஸு. ஓகே மக்களே, நல்லா பா பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குன்னு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன ஆதரவு கொடுங்க மக்களே. வணக்கம் மக்களே.